நாலாவது நாளின் கவன சிந்தனைகள்: தேவனுடைய வார்த்தையும் அளவற்ற ஆவியானவரும். யோவான் 3:34 வாசிக்கிறோம், தேவனால் அனுப்பப்பட்டவர் இயேசு கிறிஸ்து தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். சில கிறிஸ்தவர்கள், அபிஷேகம் பெறாதவர்கள், ஆவியால் ஞானஸ்நானம் பெற்றவர்கள் தேவ வசனத்தை விட உணர்ச்சி வசத்திலே அதிக கவனம் செலுத்துகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். இன்று அந்த கருத்தை நான் சவால் செய்து எதிர்க்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் புத்தகத்தையும் நிரூபங்களையும் நீங்கள் பார்த்தால் ஆவியால் நிரப்பப்பட்ட விசுவாசிகளும் சீஷர்களும் தேவ வசனத்தை எவ்வாறு சரியாக கற்று புரிந்து கொண்டு உறுதியுடன், ஆழத்துடன், தைரியத்துடன், வல்லமையுடன் விளக்கி கற்பிக்கிறார்கள் என்பதற்கான ஒரு அத்தாட்சியை நம்ம பார்க்கிறோம். ஆனால் உண்மையிலேயே அதற்கு எதிர்ப்பதமாக இந்த குறை சொல்லுகிறவர்கள் இருக்காங்க பாருங்க. ஆவியின் வல்லமை, ஆர்வம், வெளிப்பாடு, நுண்ணறிவு இல்லாமல் தங்கள் சுய ஞானத்தோடு அல்லது இறையியல் அறிவிலிருந்து மாத்திரம் போதிப்பவர்களை நான் கேட்கும்போது நான் அடிக்கடி தூங்கி விடுகிறேன். ஒரு கிறிஸ்தவன் நம் கர்த்தராகிய இயேசுவை போல தேவனுடைய வார்த்தையை பேசுவதற்கு பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படுவது ஏன் முக்கியம், ஏன் அத்தியாவசியம்? மூன்று காரணங்கள். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் அனைத்து வேதத்தின் ஆசிரியர் என்று நம்ம 2 தீமோத்தேயு 3:16 வாசிக்கிறோம். இரண்டாவதாக, ஏனென்றால் யோவான் 14:24 இயேசு சொன்னது போல பரிசுத்த ஆவியானவரே அவருடைய வார்த்தையை நமக்கு போதித்து புரிந்து கொள்ள உதவுகிறார். மூன்றாவதாக, நீங்கள் 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 10-14 வரைக்கும் தியானித்தால் பரிசுத்த ஆவியானவர் எழுதப்பட்ட தேவ வசனத்தை நம் இருதயங்களிடத்தில் பேசி நம்முடைய மனதை மறுரூபமாக செய்கிறார். அவருடைய வேத வசனங்களை உயிர்ப்பித்து அவற்றை பயன்படுத்த நமக்கு உதவுகிறார். நமது மாம்சம், உலகம், பிசாசின் பொய்களை எதிர்த்து போராட அவர் சத்தியத்தின் உண்மையை நம்ம வாழ்க்கையில பயன்படுத்துகிறார். நம்முடைய எண்ணங்களும் செயல்களும் தேவ சித்தத்துடன் வார்த்தையுடன் ஒத்து போகிறதா என்பதை புரிந்து கொள்ள ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். சகோதரனே, சகோதரியே, வசனத்தினால் ஆவியானவர் உன்னை மாற்ற நீ அனுமதிக்கும் போது அவர் உன் வாழ்விலே என்ன செய்வார் என்பதற்கு வரம்பே இல்லை. 1 யோவான் 2:27 வாசிக்கிறோம், கிறிஸ்துவிடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் உங்களில் இன்னும் நிலைத்திருக்கிறது. அதனால் வேறு யாரும் உங்களுக்கு போதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பரிசுத்த ஆவியானவரே உங்களுக்கு எல்லாவற்றையும் போதிப்பார் என்று வாசிக்கிறோம்.
நீ அபிஷேகப்பட்டவன் என்பது உறுதியான ஒரு சான்று என்னவென்றால், தேவ வசனத்தோடு நீ நேரம் செலவிடும் போது உன் இருதயம் கொழுந்து விட்டு அக்கினியினால் எரிகிறது, மாற்றத்தை ஏற்படுகிறது. எப்போதும் நீ அந்த வசனம் உனக்குள்ளே ஜீவனோடு இருக்கிறது. உன் வாழ்விலும் ஊழியத்திலும் தேவ வசனத்தை கற்றுக்கொள்வதிலும் புரிந்து கொள்வதிலும் பயன்படுத்துவதிலும் அபிஷேகம் பண்ணப்பட்ட நீ வேறு யாருக்கும் பின்னாலே இரண்டாவது நிலையில இருக்க எந்த காரணமும் இல்லை. ஆமென். Praise the Lord.